Lovable Rasukutty நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அந்த குட்டி குட்டி நண்டு காலை வச்சு நண்டு ரசம் தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த நண்டு கால்களை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரை மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சுக்குவோம். ஒரு ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்குவோம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்குவோம். இது மூணையும் சேர்த்து இப்போ நல்லா நச்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நைஸாக நச்சு எடுத்துக்குவோம். ஒரு கைப்பிடி போல் பூண்டு சேர்த்து நச்சுக்குவோம். ஒரு கைப்பிடி போல் சின்ன துண்டாக ஒரு இஞ்சி சேர்த்துக்குவோம். இப்போ ரெண்டையும் நல்லா நச்சு எடுத்துக்குவோம். ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்குவோம். புளியோட 3 தக்காளியை சேர்த்து கரைச்சிக்குவோம். கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்குவோம். அரைச்ச நண்டை வடிதட்டி ரசத்தில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். வச்சு நண்டை வடிதட்டி ரசத்தில் சேர்த்துக்குவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். அடுப்பில் பாத்திரம் வச்சுக்குவோம். பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் சூடாயிடுச்சு. 2 ஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்குவோம். 4 போல பட்டை மிளகாய் சேர்த்துக்குவோம். இடிச்சு வச்ச சீரகம், சோம்பு, மிளகு சேர்த்துக்குவோம். வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச ரசத்தை இதில் ஊற்றிக்குவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம்.
ஒரு ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு கொதி விடுவோம். ரசம் நல்லா முறைக்குட்டி நிற்கிது. இப்போ கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் தூவிக்குவோம். கொஞ்சம் போல் மல்லி இலைகளை தூவி அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சுருவோம். சளிக்கேற்ற காரஞ்சாரமான நண்டு ரசம் ரெடி. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு புதிய வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.